Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen tips தாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி கீரைகள்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்கிறதுனாலேயே நிறைய பேர் வந்து செய்யவே மாட்டாங்க. இன்றைக்கி வந்து 5 நிமிஷத்தில் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பொரியல் கீரைங்க, தண்டோட கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அந்த கீரை கட்டில் இருக்கிற கயிறை வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே ஒவ்வொன்றா பரப்பி எடுத்துட வேணாங்க. அது அப்படியே செட்டாகவே இருக்கட்டும். இப்போ இந்த கீரையில் இருக்கிற அந்த பூவு, கொஞ்சம் வந்து ஓட்டோட்டே இருக்கிற இலை, பூச்சி பிடிச்ச இலை, இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுக்கணுங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பரப்பி விட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த வேஸ்ட் இலை எல்லாமே தெரியும். இது வந்து 2ஆ 3ஆ பிரிச்செல்லாம் நிறைய பேர் கட் பண்ணுவாங்க. நான் அப்படியெல்லாம் வந்து சுத்தம் பண்ண மாட்டேன். ஒட்டுக்கா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரே கட்டை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சைடாக அப்படியே தள்ளி விட்டுட்டு இன்னொரு பக்கத்தில் ஒவ்வொரு இலையாக ஃபஸ்ட்டு பெரிய இலைகளாக பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். அதில் இருக்கிற அந்த ஓட்டையான இலை இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படி அப்படியே ஒவ்வொன்றா வச்சுருங்க. இதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். அந்த இடையில இருக்கிற இலை எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் தேவைப்படும். சின்ன சின்னதாக இருக்கிற இலை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தனியாக வச்சுக்கலாங்க. ஒரே சைஸாக பெருசாக இருக்கிற தண்டு எல்லாத்தையும் ஒரே இதாக வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி நான் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஃபஸ்ட்டு அந்த பெரிய தண்டு எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து மேக்ஸிமம் வேஸ்ட் அதிகமாக இருக்காது. டக்குன்னு நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். சின்னது எல்லாத்தையும் நீங்கள் ஓரமாக வந்து இதே மாதிரியே தனியாக வச்சுருங்க. ஒட்டுக்கா சேர்த்து வச்சோம் அப்படின்னா கட் பண்ணும்போது கஷ்டமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பெருசு எல்லாத்தையும் எடுத்துட்டிங்க அப்படின்னாலே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ லாஸ்ட்டாக வந்து குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு பஞ்சாக அப்படி கையில் பிடிச்சி நான் தனியாக வச்சுக்கிறேன். கீரையை ஃபஸ்ட்டே வந்து தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணுறதுனால பண்ணலாங்க. இல்லை வந்து கட் பண்ணிட்டும் க்ளீன் பண்ணலாம். நான் வந்து கட் பண்ணிட்டு தான் க்ளீன் பண்ணுவேன். இல்லை அப்படியே க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து அந்த மேல் பக்கத்தில் பிடிச்சிட்டு தண்ணியில் விட்டு இழுத்தீங்க அப்படின்னா அந்த மண் எல்லாமே வந்துடுங்க. ஈஸியாக க்ளீன் ஆயிரும். ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா உதுத்தி விட்டீங்க அப்படின்னாலே இந்த வேஸ்ட் இலை வந்துடும். இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து பின்னாடி பக்கம் அந்த தண்டுலேருந்து கட் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த வேர் பகுதி எல்லாத்தையும் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணணுங்க. இந்த மாதிரி கையில் பிடிச்சி கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு கட்டை ஒரே நேரத்தில் கட் பண்ண முடியாது. நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், நமக்கு கட் பண்ணவும் வராதுங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி அப்ளை எடுக்கிற இடுக்கி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து அந்த கீரைக்குள்ளே விட்டு வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு டைட்டாக பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் லாஸ்ட்டாக வர மாதிரி பரப்பி விட்டுட்டு டைட்டாக பிடிச்சிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த தண்டுலேருந்து ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக கட் பண்ணலாங்க. கொஞ்சம் கூட ஒரு இலை கூட உருகி வெளியே வராது. கொஞ்சம் சைடாக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் லூஸ் ஆகுங்க. அதை மட்டும் ஒரு விரலில் கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்குங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சமாக அந்த இடுக்கி வந்து தள்ளி வச்சுக்கணுங்க. இதே மாதிரியே தான் ஃபுல்லாக கீரை கட் பண்ணணும். ஒரு கட்டை வந்து ஒரே நேரத்தில் ஈஸியாக கட் பண்ணலாங்க. இல்லை 2 கட்டு கீரை கூட இந்த மாதிரி கட் பண்ணலாம். அந்த இடுக்கியை மட்டும் நல்லா டைட் பண்ணி பிடிச்சிக்குங்க. லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போய்க்கிங்க.
இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் மறுபடியும் வந்து இடுக்கி உள்ளே தள்ளி வைக்கணுங்க. இதே மாதிரியே கட் பண்ணிகிட்டே தான் வரணும். உங்களுக்கு நல்ல பொடியாகவே கட் ஆகுங்க, உருகி எந்த இலையுமே வராது. அவ்வளோவே தாங்க, ஒரு கட்டு கீரையும் சூப்பராக கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து சின்னதெல்லாம் தனியாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி சின்ன தண்டு இருக்கிற கீரையெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சிங்க அப்படின்னா கட் பண்ண கஷ்டமாக இருக்குங்க. பெரிய தலை எடுத்துட்டிங்க அப்படின்னாலே ஈஸியாக இந்த சின்ன தலையெல்லாம் வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கட்டு கீரை நல்லா பெரிய கட்டு கீரையை ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நான் ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. நல்ல பொடியாகவே கட் பண்ணவும் வருங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த tips கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.